JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: பகை என்னும் பண்பிலதனை ஒருவன் நகையேயும் வேண்டற்பாற்று அன்று. இதனுடைய விளக்கம் என்னவெனில், பகை உணர்வு என்பது பண்புக்கு மாறுபாடானது என்பதால் அதனை வேடிக்கை விளையாட்டாக கூட ஒருவன் கொள்ளக்கூடாது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பகையை வஞ்சகமாய் மறைத்து வைக்கிறவனெவனோ, அவனுடைய பொல்லாங்கு மகா சபையிலே வெளிப்படுத்தப்படும். சிந்தனைக்கு: இயேசு இப்படியாய் சொன்னார், உனக்கடுத்தவனை சிநேகித்து உன் சத்ருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மைப் போல எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்களை மன்னிக்கவும், சிலுவையில் நீர் காண்பித்த மாதிரியை கைக்கொண்டு ஒருவரையும் பகைக்காமல் சத்துருக்களையும் மன்னித்து அவர்களை நேசிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.